எங்கே வந்து நம்ம நிற்கிறோன்னா வயல்வெளியில் வந்து நம்ம நிற்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை இந்த ரெண்டு மாவட்ட உறவுகள், அதுலேயும் குறிப்பாக அயல்நாட்டில் இருக்கிற உறவுகள், நம்ம ஏரியாவில் என்ன நடக்குது தற்போது விவசாய காலம் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து தெரிந்து கொள்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதற்காக தான் இந்த பதிவு பெரும்பாலும். அதுலேயும் குறிப்பாக நம்ம ஊரை விட்டு வெளியூர்களில் வசிக்கக்கூடிய உறவுகளும் நம்ம ஊர் நிலவரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதற்காக தான். இப்போ காலையில் அதிகாலையில் கொஞ்சம் நல்ல மழை எங்கள் ஏரியாவில் பெஞ்சிருக்கு. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் ஒரு நல்ல மழை பெய்திருக்கு. ஆனால் குறிப்பாக பார்த்திங்கன்னா திருவாடானை பகுதிகளிலேயே நிறைய இடங்களில் விதைத்ததோடு இன்னமும் வந்து பயிர் முளைக்காமல் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இப்போ வரைக்கும் நிலவரதாக சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த ஆர்எஸ்மங்கல பகுதிகள், அதே மாதிரி இந்த பக்கம் தொண்டிக்கு இந்த பக்கம் உள்ள பகுதிகள், இது எல்லா பகுதிகள்லையுமே வந்து பெரும்பாலும் வந்து மழை ரொம்ப கம்மியாக இருக்குது, விதைச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்தோடு பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த மங்களக்குடி, கீழக்கோட்டை இந்த ஒரு சில ஊர்களில் மட்டும், திருவாடானை பகுதிகளில் மட்டும் ஒரு தொடர்ச்சியான ஒரு மழை பெய்து வர்றது. குறிப்பிட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான் இந்த மழை வந்து பெஞ்சிட்டே இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து மழை, நல்ல மழை ஆரம்பத்தில் பெஞ்சு ரெண்டு கம்மாயுமே வந்து நிறைஞ்சிருச்சு. அந்தளவுக்கு மழை. எந் சுற்றி இருக்கிற ஊர்கள் பூரா ஆச்சரியம், என்னது இந்த ஊரில் வந்து மழை பெஞ்சு கம்மாயில் தண்ணி ரொம்பியிருக்கா அப்படின்னு வர்றவங்க போகிறவங்க பஸ்ஸில் போகிறவங்க எல்லாருமே பெருவாக்கோட்டையிலையும் நல்ல மழையா, மகிழ்ச்சி. ப்ரோ புரோஸ்கான் அவர் சொல்கிறாரு பெருவாக்கோட்டையிலையும் நல்ல மழை அப்படின்றாரு. ஓகே, இப்போ என்னென்னா ஆச்சரியப்படுற அளவுக்கு அங்கங்கே ஒரு சின்ன சின்ன மழைகள் வந்து அப்படியே பெஞ்சிட்டே இருக்குது. இந்த மழை எல்லா பக்கமும் விழுகணும் அப்படிங்கிறதான் நம்ம இறைவனை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டு இருக்கணும். இல்லை இதோட வந்து அப்படியே லேசாக அப்படியே விட்டுருச்சு அப்படின்னா இந்த களை எடுக்கிற பணி தீவிரமாகிரும். புல்லு வந்து வயல்காடு ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிரும். ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். சாய்குமார் ஹலோ சகோதர வணக்கம். செல்வம் பிரதர் வணக்கம் பிரதர். ஓகே, காலையில் உங்கள் எல்லாரையும் நேரலையும் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். என்னோடய Common Man வந்து அவர் விவசாயி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும், மேக்ஸிமம் தெரியணும், நிறைய பேருக்கு தெரியும். பட் இந்த காலங்களில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்காது. வயல்வெளிகளில் நம்ம வேலை பார்க்கறனால ஃப்ரீ டைம் கிடைக்காது. சாரி. இன்றைக்கி ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காண்டி பெரும்பாலும் நான் வந்திருக்கேன். என்னென்னா இப்போ ஆகஸ்ட் பத்தாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் மாநாடு நடத்துகிறோம் இல்லையா? இந்த மாநாட்டில் எண்ணற்ற உறவுகள் வந்து ஆர்டிஐ மனுக்கள் வந்து நீங்கள் எழுதியிருந்தீங்க. ஆர்டிஐ மனுக்கள் வந்து நீங்கள் எழுதுறீங்க.
இடையில கால் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஆர்டிஐ மனுக்கள் வந்து நீங்கள் எழுதியிருந்தீங்க. அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னா, அந்த மாதமே இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி, அதாவது வந்து நவம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும், சாரி செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தலைமைச் செயலகத்துக்கு எல்லாத்தையும் அனுப்பி வச்சிட்டோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து எல்லா மனுக்களையுமே நம்ம செராக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அந்த மனுக்களை வந்து ஆறுமுகம் பிரதர் ரொம்ப ம மகிழ்ச்சி, நீங்களும் வயக்காட்டில் இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம். அந்த மனுக்கள் எல்லாம் நம்ம செராக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அந்த மனுக்களை எல்லாமே வந்து நம்ம ஒரு கால் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அந்த மனுக்களை எல்லாமே வந்து நம்ம செராக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அந்த மனுக்களை பூராமே வந்து தேவைப்படுறோர், அதாவது வந்து ரெண்டாம் தேதிக்கு ரெண்டாம் தேதி ஒரு மாதம் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்த ரெண்டாம் தேதி வர்றதுக்குள்ளே வந்து நம்ம அடுத்த மேல்முறையீடு போகணும்னா அதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கலாம் அப்படின்னு நேற்று முன்தினம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நபர்களுக்கான ஒரு பெயர்களை நம்ம அறிவித்து வீடியோ பதிவு இன்றைக்கி ரிலீஸ் ஆகும். இன்றைக்கி அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். அதனால் உங்கள் பெயர்கள் அதில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் அந்த நம்பர்ஸை சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மெயிலில் வந்து உங்களுடைய அந்த மனுக்களான செராக்ஸை வந்து நாங்கள் பிடிஎஃப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கோம். நீங்களே தெரிஞ்சுப்பீங்க என்ன வேலையில் இருக்கோம். இருந்தாலும் அந்த வேலை மத்தியிலும் அந்த வேலையை நம்ம தடைபடக்கூடாது அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக அந்த சமூகத்துக்காக ஏதாவது பண்ணணும் தான் நம்ம போராடிட்டு இருக்கிறோம். நீங்களும் இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வரணும். Common Man யூடியூப் சேனல் உறவுகள் எல்லாருமே நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள். குறிப்பாக அயல்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் இங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற கணிதம் இந்த நேரலை. நம்ம ஒரு சரௌண்டிங்கில் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் நல்ல மழை திருவாடானை சர்க்கிளில். பாக்கி மற்ற ஏரியாலாம் எப்படின்னு தெரியலை. அதனால் நீங்கள் உங்கள் ஏரியாவில் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறீங்க. ஓரளவுக்கு வயலில் வந்து சும்மா உள்ளே மட்டும் தண்ணி கிடக்கு. அது தொடர்ச்சியாக மழை பெஞ்சால் தான் வயலில் தண்ணி கிடக்கும், இல்லைன்னா வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. பார்க்கலாம், கடவுள் வந்து நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். இன்றைக்கி அந்த வீடியோ ரிலீஸ் ஆகுது, மறக்காமல் நீங்கள் பாருங்கள். அதில் பார்த்து உங்கள் பேரை சொன்னீங்கன்னா, மெயில் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு அந்த நகலை இந்த வேலையின் மத்தியிலும் உங்களுக்காக அதை நம்ம வந்து செய்ய முயற்சி பண்ணுறோம். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. காலையில் நேரலையில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். நன்றி.